டெய்லியும் கம்பெனி போகிறதுக்கு போர் அடிக்குதுன்னு சண்டே வெளியில போகலான்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணதாங்க இந்த வேலூர் தீர்த்தகிரி முருகன் கோவில். ஓகே, நான் ஒரு வழியாக நாங்களும் கோவிலுக்கு காலையிலே வந்துட்டோங்க. படியில ஏறப்ப என்னடா இதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தவங்க பேர் எல்லாமே குட்டி குட்டியாக அழகாக எழுதி வச்சிருந்தாங்க. ஓகே, நாங்களும் எல்லாத்தையுமே படிக்க முடியாதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டு படிச்சுட்டு நாங்களும் மேலே ஏறி போயிட்டோங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் அவ்வளோக்கும் இல்லைங்க, மேக்ஸிமம் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கால் அவ்வளோக்கும் வலிக்கல, ஆனால் ஏஜ் ஆனவங்க கொஞ்சம் பார்த்து மேலே ஏறிவாங்க. ஓகேங்களா? ம் மேல இருந்து கீழே வியூ பார்க்கறதுக்கே செம்ம சூப்பரா இருக்குங்க. இந்த கோவில் வந்து முருகன் கோவிலுக்கு ஆப்போசிட்ல இருக்குதுங்க. இந்த கோவில் சும்மா தான் சொல்லக்கூடாதுங்க. இந்த கோவிலை ரொம்ப கிளீனா நீட்டா வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. மேல கோவிலுக்கு ஏறி வந்துட்டோங்க நம்ம. வாங்க, மேல இருந்து கீழே வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நீங்க பஸ்ல வந்திருந்தாலும் ஸ்டெப்ஸ்ல ஏறி வரலாங்க. வண்டி வச்சிருந்தாலும் கார் வச்சிருந்தாலும் பைக் வச்சிருந்தாலும் ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. நீங்க அப்படியே பைக்கு கூட மேலே எடுத்து வந்தாலும் அதுக்கான வசதிகளும் இங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் தெரியலங்க. முருகனை பார்க்க நிறைய பேர் வந்திருக்காங்க. பாருங்களேன் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க.